My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது ஆகாயத்தில் ஆறு. என்னங்க இது, ஆகாயத்தில் ஆறு ஓடுதா? என்னங்க இது தரையில் தான் ஓடும் நாங்கள் கேட்டோம், இது கற்பனையா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க, இது உண்மை தான். இதை பற்றின ஒரு வீடியோ தான் இப்போ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க திடீர்னு இப்படி சொல்கிறீங்களே, ஆகாயத்தில் எப்படிங்க ஆறு ஓடும்? ஆமாங்க, இது வந்து கண்ணுக்கு தெரியுமா? இதனால் இருக்கக்கூடிய நன்மை தீமை இதை பற்றின வீடியோ தான் இது. என்னென்னா, நிறைய பேருக்கு ஆகாயத்தில் ஆறுனோடனே ஒன்று ஆறு பார்க்காதீங்க, அப்படிலாம் ஒன்றும் ஆறுலாம் ஓடாது. இது வந்து ஒரு மேகக்கூட்டம். இந்த மேகக்கூட்டம் கண்ணுக்கு தெரியாது, மிக உயரத்தில் இருக்கிறதால. இது வந்து பரவலாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரலாம் பரவலாக மிகப்பெரிய ஒரு நீண்ட ஒன்றா இருக்கும். அதனால தான் இது ஆறுன்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. மிக நீண்ட ஒரு நிலையில் இருக்கிறதால இது பல இடங்களில் திடீர் என்று மழை பெய்யும். குளிரும்போது அப்படியே திடீர் மழைன்னும் பொழுது சாதாரணமாக நம்ம மழை பெய்யுதுன்னா சென்டிமீட்டரில் அளந்துடலாம். என்னங்க ஒரு அஞ்சு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர்னு அளந்துடலாம். ஆனால் இந்த திடீர் மழை, இது மழை மாதிரி கொட்டாது. திடீர்னு தவளையில் தண்ணி எடுத்து வந்து தட தடன்னு கொட்டுற மாதிரி, வாழையில் அரிசி தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டும். இது கிட்டத்தட்ட ஐநூறு மில்லி அளவுக்கு, கன அடி அளவுக்கு தண்ணி வரக்கூடிய அளவு கூட இந்த ஒரு சில மணி நேரத்தில் பெஞ்சிரும். அப்படி பெய்வதால் என்ன என்ன ஆகும்னா நிலச்சரிவு உருவாகும். அதுக்கு அடுத்தது அதிகமான மழை பெய்கிறதால பல பயிர்கள் நாசமாகும், காடுகள்லாம் வதக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி பல பிரச்சனைகளை இது உருவாக்கிட்டு இருக்கும். ஒரு சில இடங்களில் வறண்ட இடங்களில் பெய்யும்பொழுது பயனுள்ளதாகவும் இருக்கும். இது எப்படி தோன்றும்? இந்த தோற்றம்னு வரும்பொழுது நீராவி அதிக அளவு வெப்பம் வெப்பம் அதிகமாகுது ஆரம்பிக்குது சுற்றுச்சூழலால். இந்த வெப்பம் அதிகமாகும் பொழுது அதிக வெப்பத்தில் சாதாரண வெப்பத்தில் மேகம் சாதாரணமாக ஏறும், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்போம். ஆனால் அதிக அளவு வெப்பத்தில் ஏறும்போது ஹை ஸ்பீடில் மேலே ஏறும். ரொம்ப ஹையாக போகிறதால தான் இது நமக்கு கண்ணுக்கு தெரியல. அதிக அளவில் தண்ணீர் கடல் நீர் ஆவியாகிறதால இந்த மேகக்கூட்டம் பல இடங்களில் உருவாகிட்டு இருக்குது. இந்த மேகக்கூட்டத்தால், இந்த மேகக்கூட்டம்ல மேக ஆறால் பல இடங்களில் அழிவையும் ஆதாயத்தையும் கொடுத்துட்ருக்குது. இந்த நீருடைய நன்மை அப்படின்னு சொல்லப்போனால் பல பாலைவனங்கள் சோலைவனங்களாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பல அதோடு இல்லாமல் இது வேகமாக ஒரு சில மலைகள் மீது மோதும்போது, அதாவது இமயமலை பாதையில் மோதும்போது பனிப்பாறைகள் அதிகமாக உருவாக ஆரம்பிக்கும். அப்படி பனிப்பாறைகள் அதிகமாக உருவாக ஆரம்பித்தால ஒரு சில இடங்களில் பனிப்பாறைகள் அதிகமாக இருக்கும். இந்த ஆலங்கட்டி மழை, அதாவது ஐஸ் மழைன்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த ஆலங்கட்டி மழை இங்கிலீஷில் ஐஸ் ஐஸ் ரெயின்னு சொல்லுவாங்க. அது மழை பெய்யும். இந்த மழையால் தும் தும் விழும். அதனாலையும் இப்படியும் இருக்குது. இப்படி பல விதத்துலேயும் நமக்கு நன்மையும் தீமையும் செய்யக்கூடிய இது எந்த விதத்துலேயும் இந்த வெப்பமண்டலத்தை உருவாக்கிடக்கூடாது. இதுவரையிலும் ஐநூற்றி பதினேழு தடவை இந்த வெப்ப ஆறுகள் உருவாகிட்டு இருக்குது உருவாகிருக்கு. இதோடைய அளவு அதிகமானதால் இன்றைக்கி உலக அளவில் பல பாதிப்புகளையும் உருவாக்கிட்டு இருக்குது. இது இதோடைய தொடர்ச்சியை தயவு செஞ்சு தடுக்காவிட்டால் மிகப்பெரிய பேரழிவுகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உண்மை. இந்த பேரழிவை உருவாக்கிறதால நம்ம நாமளும் அழிஞ்சு, நம்முடைய சமுதாயமும் அழிஞ்சு, நம்மோடு சேர்ந்து வாழக்கூடிய அப்பாவி உயிரினங்களும் சேர்ந்து அழியும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாது இந்த வெப்பமயமாவதை கரியை போட்டு கொளுத்துறதையும் இந்த மே வெப்பத்தை அதிகமாகக்கூடிய பெட்ரோல் டீசல் மாதிரி இருக்கிற பொருட்களை கொளுத்துறதையும் நிறுத்தினோம்னால் நாம் சமுதாயம் நல்லபடியாக வாழும். இல்லாவிட்டால் என்ன ஆகுன்றது இப்போ முதலே சொல்லிட்டேன். Thank you dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.